சின்னதாக சர்ப்ரைஸோட அவங்களோட அன்பையும் வாழ்க்கையும் வந்து உங்களுக்கு முழுமையாக கொடுக்கணும் அவனு சொல்லியும் ஏன்னா பலமையாக உங்களோட பேர்டேலாம் வாரது தானாம் கேக்கெல்லாம் கட் பண்ணுறது விஷ் பண்ணுறது தானாம் இருந்தும் இந்த இருபத்தி அஞ்சாவது பிறந்த நாள் கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்கணும் ஏன்னா லைஃப்பில் கொஞ்சம் டிஃப்ரெண்டான பேர்டே இருக்கணும் உங்களை இன்றைக்கு ரொம்பவே சந்தோஷப்படுத்தி சிரிக்க வச்சு பார்க்கணும் அவனு சொல்லி ஆசைப்பட்டு ஒரு ஆக்கள் இந்த மாதிரி சர்ப்ரைஸாக என்ன ஒரு அரேஞ்ச்மெண்ட்டை செஞ்சிருக்கிறோம் உங்களுக்கு தெரியும்

సరే ಸೋಗಂ ತೋಂಪ್ರಿ ನಾಲಿಂಗೆ ವಾಗಿ

இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் என்று சொல்லி வாழ்த்து தெரிவிச்சு உங்களுடைய இருபத்தி அஞ்சாவது பிறந்தநாளை வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாகணும்னு சொல்லியும் சின்னதாக ஒரு சர்ப்ரைஸோட அவங்களோட அன்பையும் வாழ்த்தையும் வந்து உங்களுக்கு முழுமையாக கொடுக்கணுமா அவன் சொல்லியும் ஏன்னா பழமையாக உங்களோட பேர்டேலாம் வாடுறது தானா கேக்கெல்லாம் கட் பண்ணுறது மிஸ் பண்ணுறது தானா இருந்தும் இந்த இருபத்தி அஞ்சாவது பிறந்த நாள் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும் ஏன்னா லைஃப்பில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான பேர்டேயாக இருக்கணும் கொஞ்சம் வித்தியாசமாக செலிப்ரேட் பண்ணணும்னு சொல்லியும் ஒரு வித்தியாசமான முறையில் பிறந்தநாள் பிறந்த நாள் வாழ்த்தை கொடுக்கணுமா உங்களுக்கு ரொம்பவே சந்தோஷப்படுத்தி சிரிக்க வச்சு பார்க்கணுமான்னு சொல்லி ஆசைப்பட்டு ஒரு இந்த மாதிரி சர்ப்ரைஸாக ஒரு அரேஞ்ச்மெண்ட் செஞ்சுருக்கணும் உங்களுக்கு தெரியாமலே அதாச்சும் பண்ணி கேக் எல்லாம் ரெடி பண்ணி நிக்கமோஸிட்டு நிறைய கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்து உங்கள்கிட்ட கொடுத்துட்டு உங்களை வந்து ரொம்பவே சந்தோஷப்படுத்தி விடட்டும் சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி ஒரு ஆக்களை அரேஞ்ச் பண்ணி இருக்கணும் சந்தோஷமா இந்த மாதிரி எல்லாம் நடந்தது

இப்போ யார் இருந்து உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸாக எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி இந்த மாதிரி சர்ப்ரைஸ் அன்றைக்கு உங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கணுன்னு சொல்லி எல்லாம் அரேஞ்ச் பண்ணது யாராக இருக்கும் ஒருத்தவங்க வந்து என்ன அவங்கள உங்களை வந்து அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குமா ஆ உங்களை வந்து அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குமா அவனு சொல்லி இந்த மாதிரி ஒரு ஏற்பாட்டை செஞ்சுருக்கணும் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு சொல்லி பார்க்கணும் அவனு சொல்லியா இன்றைக்கு உங்களை உங்களை சர்ப்ரைஸ் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு சொல்லி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி ஒரு அகலை அரேஞ்ச் பண்ணி இருக்கணும் ஆ யாராக இருக்கும் எஸ் பண்ணிடலுமா உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின் சொல்லி அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம் அதுவும் சொன்னவே நீங்கள் இந்த சர்ப்ரைஸை பண்ணினோடனும் எங்கள் நினைவு தான் சொல்லுவா நாங்கள் தான் செஞ்சுருக்கோம்னு சொல்லுவான்னு சொல்லி சொன்னது அம்மா என்ன பேர் அம்மா இருக்கு ஜி அங்கே இருக்கிற அம்மா லண்டன் இல்லையே அம்மா கொடுக்க அவாசிக்க இல்லையே ஒரு ஒரு ஆக்கள் அரேஞ்ச் பண்ணிக்கு ஒரு யாராச்சும் உங்களோட சொந்தக்கார ரிலேஷன் இதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க வெயில்கெல்லாம் யார் சொன்னது இங்கே யார் வின்வைட் இன்வைட் பண்ணது

கேஸ் பண்ணி எல்லாமே இருக்கு ஆ சரி இந்த மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட் யார் செஞ்சு தெரிஞ்சு அவங்களுக்கு என்ன சொல்ல போறீங்க தேங்க்யூ மட்டும் தான் வேற ஒன்றும் இல்லை வேற என்ன சொல்ல போறீங்க தேங்க்யூ தேங்க்யூ ரைட் அப்போ யார் இந்த மாதிரி சர்ப்ரைஸாக எல்லாத்தையும் அரேஞ்ச்மெண்ட் சொல்லி பார்ப்பா ரைட் ஏன்னா சரி அதாச்சு இந்த மாதிரி உங்களுக்கு எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி உங்களுடைய வந்து செலிப்ரேட் பண்ணுவோம் ஆசைப்பட்டுருக்காங்க ஏன்னா அவங்களுக்கு வந்து உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்குமா ரொம்ப பாசம் வச்சுக்கிறாங்களாம் உங்களுடைய இந்த இருபத்தஞ்சாவது பிறந்த நாளுக்கு உங்களோட பக்கத்தில் இல்லையென்று சொல்லி ரொம்ப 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 மிஸ் பண்ணுறாங்களாம் ஏன்னு சொன்னால் அவையில் ரொம்ப தூரத்தில் இருக்கணும் அவனா உங்களோட பிறந்த நாளைக்கு உங்களோட பக்கத்தில் இல்லையா ரொம்ப தூரத்தில் இருக்கணுமா ஸோ ரொம்ப தூரத்தில் இருந்தாலும் இன்றைக்கு உங்களோட பிறந்த நாளுக்கு அவங்கடைய அன்பும் வாழ்த்தும் முழுமையாக வந்து சேரணும் உங்களை இன்னைக்கு ரொம்பவே சந்தோஷப்படுத்தி பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாத்தையும் ரெண்டு பேர் அனுப்பி இருக்கிறாங்க ரெண்டு பேர் யா சரி யாருன்னு சொன்னால் அவங்க ரெண்டு பேருடைய நேம்மையும் வந்து ஏஇல ஸ்டார்ட் ஆகுது ஓ சொன்னா

என்ன சொல்லப்படுறோம் தம்பிக்கு தம்பியாகளை தேங்க் யூ தான் நேரம் நாங்களும் வந்து வாழ்த்துக்கொள்கிறோம் உன்னோட அம்மா என்ன உன்னோட ஃபேமிலி மற்றது உங்களோட தம்பியாகள் எல்லோருமே ஆசைப்பட்றாங்க அக்கா வந்து எப்பவுமே சிரிச்சிட்டு சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி அப்போ அவங்க ஆசைப்பட்ற மாதிரி நீங்கள் எப்போவுமே லைஃப்பில் சிரித்துட்டு சந்தோஷமாகவும் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான பர்சனாகவும் விரணும்னு சொல்லி நாங்களும் வாழ்த்திக்கொள்கிறோம் ஓகே தேங்க் யூ வா கே கட் பண்ணுவோம் வா